ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். K N Velan audio Bargur. இது பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக ஒரு செட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. ஆடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே, நல்ல லவுட்னஸ்ஸாகவே இருக்கும். நல்லா ஹெவி பஞ்சிங்கு, நல்லா பேஸ் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் வைக்க முடியுது நம்ம இதில், அந்த அளவுக்கு தான் இருக்குது. இது பாருங்கள், பாருங்கள் இன்டீரியர் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு அது முன்னாடி கேபினட் பாருங்கள், நல்லா லுக்னஸ்ஸாக நல்லாவே ஒரு டீசெண்டாக இருக்கும். மாடல் நல்லாயிருக்கு. பாருங்கள், ஆடியோ செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவுமே அம்மிங் இஷ்யூஸ் எதுவும் வராது. அம்மிங்கு எந்த ஒரு ஃபேனோடைய சவுண்டு அம்மிங்கு எதுவுமே வராது. சைலண்ட்டாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு, மெயின் ரோடு இருக்கனால உங்களுக்கு க்ளீனாக கேட்காது, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், மன்னிச்சிருங்க. அதே போல் நண்பர்களே, நம்ம பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற எனக்கிட்ட எல்லாமே பேக்கேஜாக வாங்குகிற அனைத்து ஆம்புமே நம்மளுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ரீஒர்க்குன்னு எடுத்துகிட்டு வர்றது பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மெட்டீரியல் போட்டிருப்பாங்க, அது கூட நாம் ஆட் பண்ணி கொடுக்கும்போது அதோடைய ஆடியோ வந்து வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது நம்மக்கிட்ட பேக்கேஜே எடுக்கும்போது க்ளீனாக பண்ணி கொடுத்துருவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்மளுக்கு எந்த ஆடியோ எப்படி போட்டால் அந்த வாய்ஸ் கிளாரிட்டி அந்த மாதிரிலாம் வருதுன்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணி கொடுத்துருவோம். அதனால் இது பாருங்கள், ஆடியோ வச்சாலே உங்களுக்கு ஹம்மிங் இஷ்யூஸ் எதுவுமே இருக்காது. ஃபேன் ஓடிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா அவசரமாக செய்ய செஞ்சது தான். இது பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஒன்றரை நாளில் நம்ம செஞ்சுருக்கோம். இது ஆம்பு ஒரு கஸ்டமர் அர்ஜென்ட்டாக வெளியில் போகணுன்றதுனால கேட்டார், அதனால் பண்ணியிருக்கோம். நன்றி நண்பர்களே. இது போல் யாருக்காவது தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணித்தரோம். நான் சிறந்த முறையில் நல்லபடியாக தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட பண்ண செட்டு இன்றைக்கி வரைக்கும் நம்மக்கிட்ட பண்ண செட்டு எதுவுமே ப்ராப்ளம் ஆகி நம்மக்கிட்ட வந்ததில்லை. அந்த மாதிரி தான் நம்ம குவாலிட்டியாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எனக்கு ஒயரிங்கு பார்த்திங்கன்னா எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நீட்னஸ் பண்ணி கொடுக்குறேன். எனக்கு ஏன்னா இது வந்து அர்ஜென்ட்டாக பண்ணதுனால அந்த மாதிரி இருக்கும். ஒயரிங் எதனா இதாக இருந்தால் மன்னிச்சிருங்க. பாருங்கள், ஆடியோ வச்சு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. லெஃப்ட் ரைட் வைக்கிறேன் பாருங்கள்.
உங்களுக்கு மெமரி கார்டு வந்து ஸ்டக் ஆகுது, அதனால தான் அந்த ப்ராப்ளம் வருது பாருங்கள். ஏன்னா இது கொஞ்சம் நான் செல்லு ஏற்றுனதுனால உங்களுக்கு அந்த வைரஸ் ப்ராப்ளம் மாதிரி ஆகிட்டுருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. வேறு பாட்டு போடுறேன் பாருங்கள், மாறவே இல்லை. நான் கொஞ்சம் ஆடியோ ப்ராப்ளமாக இருக்குது, வேறு ஒன்றும் நினச்சிக்க வேண்டாம். மெமரி கார்டே கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓகே சாப்பிட்டியாடா? உனக்கு அதெல்லாம் இல்லைடா, ஒன்றும் இல்லை, வரல. அவன் இதெல்லாம் இல்லைடா, டேய், அது யார் அங்கெல்லாம் கரெக்டாடா, அது இல்லைடா, இல்லைடா டேய், அது போதும்டா அது. அது மே அதே தான்டா.
கொஞ்சம் மெமரி கார்டு எல்லாமே இந்த மாதிரி செக் பண்ணி செக் பண்ணி கொஞ்சம் வைரஸ் இதாகிடுது.
அதுடா அது வேணாம்.
அதனால் நம்ம செக் பண்ணும்போது அந்த மாதிரி ஆயிடுச்சு.
மொத்தம்
செட்டெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம்.
அந்த மாதிரி அது.
இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு சரௌண்ட் வைக்கிற பாருங்க, சென்டர் வைக்கிற பாருங்க, எல்லாமே ஈவனாக வைக்கிறேன். நன்றி நண்பர்களே. இது போல் யாருக்காவது தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.